உங்கள் யாவரையும் அன்புடன் வாழ்த்துகிறேன். இந்த நாளில தியானிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி பிலிப்பியர் 2வது அதிகாரம் 1-2 வசனங்கள். ஆதலால் கிறிஸ்துவுக்குள் யாதொரு ஆறுதலும் அன்பினாலே யாதொரு தேறுதலும் ஆவியில் யாதொரு ஐக்கியமும் யாதொரு உருக்கமான பட்சமும் இரக்கங்களும் உண்டானால் நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்பும் உள்ளவர்களாயிருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். இன்று கிறிஸ்துவின் மாதிரி வாழ்க்கை குறித்து நாம் சிந்திக்க போகிறோம். கிறிஸ்து நமக்கு முன்பதாக மாதிரியாய் வாழ்ந்தார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே நமக்காக பிறந்தார். முந்தி நம்மிடத்திலே அன்பு கூர்ந்தார். அவருடைய அன்பு பெரிய அன்பு. நாமும் கிறிஸ்துவின் மாதிரியை பின்பற்ற முடியும். கிறிஸ்து நமக்கு காண்பித்த அதே மாதிரியின்படி நாம் அவரை போல நாம் காணப்பட வேண்டியதும் அவசியமாயிருக்கிறது. அவருடைய ஒவ்வொரு குணாதிசயங்களை பார்க்கும் பொழுதும் அவருடைய அன்பை குறித்து நாம் வேதத்தின் வாயிலாக தியானிக்கும் பொழுதெல்லாம் அவருடைய மனதுருக்கம் வியாதிகளை குணமாக்கினதையும் சிறுமைப்பட்ட ஆத்துமாக்கள் ஒவ்வொருவரையும் பாவ வாழ்விலிருந்து விடுவித்தது, அவருடைய வாழ்க்கையிலே சமாதானம் அளித்தது எல்லாம் கிறிஸ்துவின் அன்பின் குணாதிசயங்களா இருக்கிறது. அவருடைய தன்மைகள் ஒவ்வொன்றும் அன்பின் தன்மைகள் உடையவை. ஆதலால் நாமும் கிறிஸ்துவுக்குள்ளாக வரும் பொழுது கிறிஸ்துவுக்குள்ளான அந்த ஐக்கியத்தின் அடிப்படையில நம்முடைய குணாதிசயங்களும் மாற்றப்படுகிறது. நம்முடைய உள்ளத்துல ஆறுதல்கள் வருகிறது, தேறுதல் உண்டாகிறது, நாம் அவரோடு ஐக்கியப்பட முடிகிறது. நாம் அவரோடு இணைந்து இசைந்த ஆத்துமாக்களாய் கட்டப்படுகிறோம். ஒரு பெரிய சமாதானத்தை பெற்றுக்கொள்கிறோம்.
ஆண்டவர் இந்த அனுபவங்களை எல்லாம் நமக்கு தந்திருக்கிறார். உங்கள் வாழ்விலும் இந்த அனுபவங்களை ஆண்டவர் தருவார். இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக அந்த ஒரே அந்த சிந்தை இருந்ததை காணப்படுகிறோம். இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக அந்த அன்பின் சிந்தை, பிதாவின் சிந்தை போல பிதாவாகிய தேவனுடைய அந்த சாயல், அவருடைய குணாதிசயங்கள் அவருக்குள்ளே இருந்தது. அதே போல நமக்குள்ளேயும் அவருடைய தன்மைகள், அவருடைய சிந்தை, அவருடைய அன்பு, இன்னும் அவரை போல அவர் பிதாவோடு ஒன்றித்து இசைந்து இணைந்து வாழ்ந்தது போல நாமும் இசைந்த ஆத்துமாவாய் காணப்பட வேண்டியது. இதெல்லாம் உள்ளடக்கியதா இருக்கிறது இந்த இரண்டாவது வசனம். ஆதலால் நாம் அவரோடு இசைந்த ஆத்துமாக்களாய் நாம் ஒன்றையே சிந்தித்து பல காரியங்களை சிந்திக்கும் பொழுது நாம் அதுல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். நான் ஒன்றை ஏன் நாடுகிறேன் என்று சொல்லி, நான் ஒன்றையே தேடுவேன் என்று சொல்லி அவள் தேவனுடைய பாதத்தை தெரிந்து கொண்டதை பார்க்கிறோம். நீங்களும் இந்த வேளையிலும் அவருடைய பாதத்தில் வந்திருக்கிற நீங்கள் அவரை ஏகமானதோடு, இணக்கமான ஒரு இருதயத்தோடு, இசைந்த ஒரு ஆத்துமாவாக உங்களையே நீங்க ஒப்பு கொடுத்து இப்பொழுதும் காணப்படுவீர்கள் என்றால் உங்களை உண்டாக்கிய ஆண்டவரை நீங்க சந்தோஷப்படுத்துகிறவர்களாய் இருப்பீர்கள். அவருடைய சந்தோஷம் நிறைவுபடுத்தப்படும். அது போல அவர் உங்களை சந்தோஷப்படுத்துவார். நாம் அவரை துக்கப்படுத்த கூடாது. இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு தூய்மையான அன்பு. கிறிஸ்துவுக்குள்ளாக ஒவ்வொருவரும் காணப்படுகிறேன் என்று சொல்லுகிற ஒவ்வொருவருக்கும் ஆறுதல் உண்டு, தேறுதல் உண்டு. அவர்களுக்கு அவரோடு உள்ள ஐக்கியமும் உண்டு. அவர்களுக்கு உருக்கமான பட்சத்தை ஆண்டவர் காண்பிக்கிறார். இரக்கங்களை உண்டாயிருக்க பண்ணியிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள்ளான ஒவ்வொருவருக்கும் சந்தேகமே இல்லாமல் இவைகள் அனைத்தும் காணப்படுகிறது. மேலும் பிலிப்பியர் 1:27 வாசிக்கும் பொழுது, நீங்கள் ஒரே ஆவியிலே உறுதியாய் நின்று ஒரே ஆத்துமாவினாலே சுவிசேஷத்தின் விசுவாசத்திற்காக என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த கிரேட் காஸ்பல், இந்த மகா பெரிய சுவிசேஷம், நல்ல செய்தி என்னவென்றால் கிறிஸ்துவின் மாதிரி வாழ்க்கை என்பது. இந்த கிறிஸ்துவின் மாதிரி வாழ்க்கை என்ற இந்த அடிப்படையான இதில் அடங்கியுள்ள வார்த்தைகளை, வேத வார்த்தைகளை நாம் சிந்திக்கிற வேளையில நாம் அவரோடு ஒரே ஆவியில உறுதியாய் நின்று ஒரே ஆத்துமாவினால அந்த சுவிசேஷத்தின் விசுவாசத்தை நம்ம பெற்றுக்கொண்டவர்களாக அந்த நல்ல செய்தியை நாம் உள்வாங்கிக் கொள்ளும்படியான விசுவாசத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆவி, ஆத்மா, சரீர பகுதிகள் உண்டு. ஆதலால் அந்த ஆவி மனதுக்குள்ள, ஆவியில அந்த ஆத்துமாவுக்குள்ள உறுதி, இன்னும் விசுவாசம், நல்ல செய்தியை பெற்றுக்கொள்ளவும் அதை தக்க வைத்துக் கொள்ளவும் அதன்படி செயல்படவும் நல்ல விசுவாசத்தை அவர் தருகிறார். உங்களுக்கும் ஆண்டவர் சொல்லுகிறதாவது, உங்களுக்கு ஒரு தேறுதல் வேண்டும் அல்லவா? ஆறுதல் வேண்டும் அல்லவா? கிறிஸ்துவுக்குள்ளாக நீங்க ஆறுதலை தேறுதலை எதிர்பார்க்கிறீர்கள் அல்லவா? ஆறுதலையும் தேறுதலையும் எதிர்பார்க்கிற நீங்கள் நிச்சயமாகவே பெற்றுக்கொள்ள முடியும். ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், நான் தேறுதலோடு இருக்கிறேன், ஆறுதல் எனக்குள்ளே இருக்கிறது என்று சொல்லலாம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கொடுக்கிற ஆறுதல் நித்திய ஆறுதலாய் இருக்கிறது. சகலவித ஆறுதலின் தேவன் நிறைந்த ஆறுதலை கட்டளையிடுகிறார். அவர் கொடுக்கிற ஆறுதல் நித்திய ஆறுதலாய் இருக்கிறது. மேலும் அவர் கொடுக்கிற தேறுதல் அது நின்று போகக்கூடியது அல்ல. அல்லது நாம் எல்லாவற்றையும் கற்று தேர்ந்தோம் என்று சொல்ல முடியாது. இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டியவைகள் உண்டு. வேத வசனங்களை தியானிக்கும் பொழுது நீங்கள் புரிந்து கொள்ள துவங்குகிறீர்கள். நீங்க எவ்வளவு தூரம் புரிந்து கொள்ளுகிறீர்களோ அவ்வளவு தூரம் ஒழுங்காய் நடக்க முடியும். ஆதலால் அந்த ஒரே சிந்தை, ஒரே கவனம் தேவையா இருக்கிறது. ஒரே ஒழுங்கு என்று சொல்லி பார்க்கிறோம். அதற்கு முன்பு நான் சொன்ன காரியம், ஒரே ஆவியில நிற்பது, ஒரே ஆத்துமாவினால அந்த சுவிசேஷ வார்த்தைகளின் புரிந்து கொள்ளக்கூடிய விசுவாசத்தை உடையவர்களாய் ஆண்டவர் மாற்றுகிறார். மேலும் நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்றும் ஆண்டவர் விரும்புகிறார். அவரோடு இசைந்திருக்கிற ஒரு ஆத்துமா அவரோடு ஒரே ஆவியாய் ஒரே ஆத்துமாவாய் ஒன்றாய் மாறுகிறார்கள். ரெண்டு மனம் ஒரு மனப்பட்டு காணப்படும் பொழுது காரியங்கள் உண்டாகிறது. இசைந்து நடக்கும் பொழுதே, ஒருமனப்படும் பொழுது மாத்திரமே ஒருமித்து நடக்க முடியும். இதோ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது நன்மையும் இன்பமாயிருக்கிறது. நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாய் இப்பொழுதும் ஜெபம் பண்ணுவீர்கள் என்றால், வேண்டுதல்ல நீங்க தரித்து காணப்படுவீர்கள் என்றால், இணக்கம் உள்ளவர்களாய் இசைவுக்கு ஒப்பு கொடுத்து ஆண்டவர் உங்களை அவரோடு கூட இசைந்து கொள்ளும்படிக்கு விரும்புகிறார். இசைந்த ஆத்துமாக்களாய் உங்களை இணைத்து கொண்டு உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆதலால் தீமையை விட்டு விலகி சமாதானத்தை தேடுங்கள். அவரையே பின்தொடர உங்களை ஒப்பு கொடுங்கள். நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு அழைக்கப்படுகிறீர்கள். நீங்க பிறரையும் ஆசீர்வதிக்க முடியும். உங்கள் குடும்பம் உங்கள் மூலமாக ஆசீர்வதிக்கப்படும். உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஆதலால் நீங்களே ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறபடினாலே தீமைக்கு தீமை அல்ல, உதாசனத்துக்கு உதாசனம் அல்ல. அப்படி சரி கட்டாதபடிக்கு அதற்கு பதிலாக நீங்க ஆசீர்வாதத்தை தான் சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு அழைக்கப்பட்டவர்கள் என்பதை அறிந்து கொண்டு பகைக்கிறவர்களையும் ஆசீர்வதியுங்கள், துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. மேலும் கிறிஸ்துவனுடைய பாடுகள் போல உங்கள் வாழ்விலும் பாடுகள் இருக்கும் என்றால் அவர் சொல்லுகிறார், பாடுகளின் நடுவிலும் நான் உங்களுக்கு உதவி செய்வேன் என்று சொல்லுகிறார். அவர் பாவம் இல்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியர். எல்லா விதத்திலும் அவர் சோதிக்கப்பட்டார், பாடுபடுத்தப்பட்டார். அவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். மேலும் அவர் அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர்கள் மேல அன்பு கூர்ந்து நித்திய ஆறுதலையும் நம்பிக்கையையும் நல்ல நம்பிக்கையும் கிருபையாய் கொடுத்திருக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது.
அவர் உங்கள் இருதயங்களை எல்லாம் தேற்றி உங்களை எல்லாம் நல்ல வசனங்களினாலே நல்ல வார்த்தைகளினாலே ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நல்ல வேலைகளை செய்யும்படிக்கு, நல்ல கிரியைகளை செய்யும்படிக்கு உங்களை அவர் ஸ்திரப்படுத்துகிறார். அவர் தம்முடைய வார்த்தையை கொண்டு, அவர் தம்முடைய நல்ல வார்த்தைகளை கொண்டு, நல் வசனங்களை கொண்டு உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துகிறார். மேலும் உங்களுக்கு நிறைந்த ஆறுதல் உண்டாகும்படிக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை, பொய்யறியாத தேவன் வாக்குத்தத்தங்களை உங்களுக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு ஆறுதல், தேறுதல், அந்த கன்சோல்மெண்ட், அந்த கம்ஃபர்ட்டை கொடுக்கிறார். கிறிஸ்துவுடைய அந்த பாடுகளை பார்க்கும் பொழுது அவர் உங்களுக்காக, நமக்காக அவர் மரித்தார், பாடுகள் பட்டார், பாடுகளை அனுபவித்தவரும் துக்கம் நிறைந்தவருமாயிருந்தார். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை சுமந்து கொண்டார், ஏற்றுக்கொண்டார். பலவீனங்களை, அக்கிரமங்கள் யாவையும் அவர் சுமந்து கொண்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது என்று பார்க்கிறோம். ஆதலால் பாடுகள் ஒருவேளை இருக்கும் பொழுது, கஷ்டங்கள் சூழ்ந்து கொள்ளும் பொழுது, தொல்லைகள் வரும் பொழுது, தொல்லை கஷ்டங்கள் பெருகும் பொழுதெல்லாம் கிறிஸ்துவினுடைய ஆறுதல்களும் பெருகும். நீங்க அவரை மாத்திரம் நோக்கி பாருங்க, அவரை நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவர் ஒவ்வொரு உபத்திரவம், ஒவ்வொரு பாடுகளில் இருந்து உங்களை விடுதலையாக்குவார். நிச்சயமாய் உங்களை விடுதலையாக்குவார். கிறிஸ்துவினாலே உங்களுக்கு ஆறுதல் பெருகுகிறது என்று 2 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 5வது வசனம் 6வது வசனத்துல கூறுகிறது. மேலும் கொலோசியர் 2:2 படி உங்கள் இருதயங்களை எல்லாம் தேற்றி உங்கள் இருதயங்களை அன்பினால் இணைத்து அவரோடு பிதாவாகிய தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் உரிய ரகசியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு அவர் உங்களுக்கு உணர்வை கொடுக்கிறார், பூரண நிச்சயத்தை கொடுக்கிறார். நீங்க பூரண நிச்சயம் உள்ளவர்களா இருக்கிறீர்கள் அல்லவா? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உணர்வுள்ள இருதயத்தை கொடுக்கிறேன் என்று சொல்லி உங்களை உணர்வுக்குள்ளாய் மாற்றுகிறார். உங்களை அவரோடு இணைத்து இப்பொழுதும் தேற்றி கொண்டிருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்னமும் யோவான் 17:22 முதல் 23 வரை வாசிக்கும் பொழுது, நாம் ஒன்றாய் இருக்கிறது போல அவர்களும் ஒன்றாய் இருக்கும்படிக்கு நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாய் இருக்கும்படிக்கு.
நீர் என்னில் அன்பாய் இருக்கிறது போல, பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவின் மேல் அன்பாய் இருந்தது போல, என்னை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரிலும் நீர் அன்பாய் இருக்கிறதை அவங்க அறிந்து கொள்ளும்படிக்கு, நாம் ஒன்றாய் இருக்கிறத, நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கிறதை அவர்கள் உணர வேண்டும். அப்படி இருக்கும்படிக்கு நான் வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறார். ஒன்றுபடுதல் முக்கியம், அவரோடு இணைந்து கொள்ளுதல் முக்கியமாயிருக்கிறது. நாம் அவரோடு கூட பாவத்துக்கு மரித்தோம் என்றால், நாம் பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கிறோம் என்றால், அவரோடு இணைக்கப்பட்டவர்களாய் அந்த மரணத்தின் சாயலில் மட்டுமல்ல, உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம். நாம் ஆதலால் அவரோடு இசைவாய் கூட்டி இணைக்கப்பட்டவர்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் வாழ்வில எனக்கு இசைவு ஏது என்று சொல்லி கேள்வியோடு இருக்கலாம். ஆண்டவர் உங்களை தம்மோடு இசைய பண்ணுகிறார், இணக்கமுள்ளவர்களாய் மாற்றுகிறார். இசைந்த ஆத்துமாக்களாய், ஏக சிந்தையோடு ஏக மனதோடு நீங்க என்னை ஏற்றுக்கொள்ளுங்க என்று ஆண்டவர் உங்களோடு சொல்லுகிறார். இசைந்த ஆத்துமாக்களாய் என்னோடு நீங்க கட்டப்படுவீர்கள் என்றால், இணைந்திருப்பீர்கள் என்றால், என்னோடு கூட்டி கட்டப்பட்டு வருவீர்கள். நான் உங்களோடு இருந்து செய்கிற காரியம் விசேஷமானதாயிருக்கும், பெரிதாய இருக்கும். நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். பிறரை ஆசீர்வதிக்க வேண்டியவர்களாயிருக்கிறீர்கள். ஆண்டவர் ஆறுதல், தேறுதல், ஐக்கியம் அவருக்குள்ளாக இன்னும் அந்த ஒன் மைண்ட ஆண்டவர் தருகிறார். அந்த ஒரு மனதை தருகிறார். ஒரு மனதோடு ஜெபிக்கக்கூடிய, வேண்டுதல் பண்ணக்கூடிய கிருபையை உங்களுக்கும் தருகிறார். நீங்கள் யோசிக்கிறீர்கள், எனக்கு எப்படி வேண்டுதல் பண்ண தெரியும், அவர் எப்படி கேட்பார் என்றெல்லாம் நீங்க கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. ஆனால் நீங்க சந்தேகப்படாமல் நீங்க அவரிடம் நம்பிக்கையோடு நீங்க பேச முடியும். விசுவாசம் கொள்ளுங்கள், தைரியம் கொள்ளுங்கள், பயப்படாதிருங்கள். நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நீங்க மற்ற பயமுறுத்துகிற கிரியைகளுக்கு பயப்படாமலும் கலங்காமலும் நானே உங்கள் நடுவில் இருக்கிறவர் என்பதை நீங்க அறிந்து கொள்ளுங்க. நீங்க இப்பொழுதே புரிந்து கொள்ளும்படிக்கு நான் உங்களுடைய மனக்கண்களை திறக்கிறேன், நான் உங்களுக்கு உணர்வுள்ள இருதயத்தை கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். இப்பொழுதும் கிறிஸ்துவுக்குள்ளாக ஆறுதல், கிறிஸ்துவுக்குள்ளாக தேறுதல், கிறிஸ்துவினாலே ஆறுதல். பாடுகள் உபத்திரவங்கள் நடுவிலும் ஆறுதல். எந்த உபத்திரவத்தில் அகப்படுகிறவர்களுக்கும் சகல விதத்திலும் ஆறுதல் செய்யும்படிக்கு, உதவி செய்யும்படிக்கு அவர் திராணியை கொடுக்கிறார். தப்பிக்கொள்ளும்படியான வழியை உங்களுக்கு உண்டாக்குவார். நீங்க மற்றவர்களை தேற்றும் அளவுக்கு, ஆற்றும் அளவுக்கு, பலப்படுத்தும் அளவுக்கு கிறிஸ்து உங்களுக்குள்ளாக இப்பொழுதே வாசம் பண்ண விரும்பி நீ என்னை ஏற்றுக்கொள்வாயா என்று கேட்கிறார். ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகள் ஆகும்படிக்கு அவர் அதிகாரம் கொடுத்தார். இப்பொழுது உங்களுக்கு கொடுக்கிறார். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்ற உரிமையை பெறுகிறீர்கள். நீங்கள் ஏற்றுக்கொண்டபடியினாலே இப்பொழுதே ஆண்டவர் உங்கள் உள்ளத்திலே வந்து விட்டார். உங்களுக்குள்ளே நிரந்தரமாய் தங்கி இருப்பார். நிரந்தரமான சந்தோஷம் சமாதானத்தை தருவார். அந்த ஆறுதல் தேறுதல் எல்லாம் நித்திய காலம் வரைக்கும் நீடித்திருக்கிறதா இருக்கும். உங்களுடைய நம்பிக்கை பெருகும், சந்தோஷம் பெருகும், உங்களுடைய வாழ்க்கையில விருத்தி உண்டாகும் என்று இப்பொழுதும் உங்களை நோக்கி அவர் சொல்லுகிறார். நீங்க கர்த்தரை நம்புங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காரியத்திலும் சித்தி பெறுவீர்கள். அவருடைய வார்த்தையை நீங்க உட்கொள்ளுங்க. அதுவே உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அது உங்கள் வழியை செவைப்படுத்தும். இப்பொழுது உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கண்களை மூடி இப்பொழுது யாவரும் நீங்கள் என்னோடு கூட ஜெபம் பண்ணும்படிக்கு அன்பாய் கேட்கிறேன். ஆறுதலின் தெய்வமே, உமக்கு ஸ்தோத்திரம். அன்புள்ளவரே, உமக்கு நன்றி. நல்ல நம்பிக்கையை உம்முடைய வார்த்தைகள் வழியாக நல்ல ஆறுதலை, நல் வசனங்களை சொல்லி ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் நல் நம்பிக்கையை கொடுத்தீரே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. நீர் ஆறுதலின் தெய்வம், சகல விதத்திலும் ஆறுதல் படுத்துகிறீர். கிறிஸ்துவுக்குள்ளான ஆண்டவரே அந்த ஆறுதல் தேறுதல்கள் எல்லாம் பெருகட்டும் அப்பா. ஒவ்வொருவருக்குள்ளும் ஆண்டவரே உம்முடைய ஆறுதல் தேறுதல் தொடர்ந்து பெருகட்டும். யார் யாருக்குள்ள ஆறுதல் இல்லையோ, தேறுதல் இல்லையோ, கிறிஸ்துவினாலே ஆறுதல் இல்லையோ, இப்பொழுதே கிறிஸ்துவினாலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆறுதல் உண்டாகட்டும் என கேட்கிறேன். அவர்களுக்காக ஜெபம் பண்ணுகிறேன் அப்பா. ஒவ்வொருவருக்கும் ஆறுதல் உண்டாவதாக. அவருடைய உள்ளங்கள் எல்லாம் ஆண்டவரே தேற்றரவு பண்ணப்படுவதாக.
நான் உங்களை தேற்றரவு பண்ணி உங்கள் கண்ணுகளை பிரகாசிக்கும்படிக்கு வைப்பேன் என்ற வேத வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் ஆண்டவரே எந்தெந்த இடங்கள்ல அவங்க தேற்றப்படணுமோ, ஆற்றப்படணுமோ, பலப்படுத்தப்படணுமோ, சீர்படுத்தப்படணுமோ, ஒவ்வொரு பகுதியும் இப்பொழுதே இப்பொழுதே தொட்டு ஆற்றி தேற்றி பலப்படுத்தி சீர்படுத்தி ஸ்திரப்படுத்துவீராக, நிலைநிறுத்துவீராக. அவங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வீராக, விருத்தியை கட்டளையிடுவீராக. சமாதானத்துல ஒரு பெருக்கம் அப்பா, கிருபையில பெருக்கம். உங்களுடைய தயவை அவங்க பெற்றுக்கொள்ளட்டும், இப்பொழுதே பெற்றுக்கொள்ளட்டும். உங்களுடைய கிருபையை பெற்றுக்கொள்ளட்டும். விசுவாசத்தினாலே இப்பொழுதே விடுவிக்கப்படுவார்களாக, ரட்சிக்கப்படுவார்களாக. இப்பொழுதே வியாதிகள் எல்லாம் நீங்குவதாக, மறைவதாக. எல்லா நோய்களும் மறைந்து எல்லா ஆண்டவரே சாத்தியமே இல்லாத இடங்கள்ல இப்பொழுதே ஆண்டவரே இயல்புக்கு அப்பாற்பட்ட ஒரு அற்புதம் நடக்கட்டும் அப்பா. அற்புதங்களை செய்கிற ஆவியானவர் உம்முடைய வல்லமை விளங்க பண்ணுவீராக. யார் யாருக்கு என்னென்ன இடங்கள்ல அற்புதம் தேவையோ ஆண்டவரே அவங்க வாழ்க்கையில இப்பொழுது அவங்க நினைத்து கொண்டிருக்கிற ஆண்டவரே வேலை காரியங்கள், தொழில் காரியங்கள், இன்னும் ஆண்டவரே பிள்ளைகளுடைய காரியங்கள், இன்னும் குழந்தை பாக்கியத்திற்காய் ஜெபிக்கிறவர்கள், இன்னும் ஆண்டவரே அப்பா திருமண காரியங்களுக்காய் ஜெபிக்கிறவர்கள், ஆசீர்வாதங்களுக்காய் ஜெபிக்கிறவர்கள் ஒவ்வொருவரும் இப்பொழுதே அற்புதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். உம்மிடத்திலிருந்து ஆண்டவரே ஆறுதலையும் தேறுதலையும் இப்பொழுது அவங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே. எஸ் லார்ட், அநேகர் சொல்றாங்க, நாங்க இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலையே, நாங்க பண்ணணும்னு சொல்லி வாஞ்சியோடு கேட்கிறாங்கப்பா. ஒவ்வொருவரும் அனுபவிக்கும்படிக்கு சகலவித நன்மைகளையும் சகலவித நன்மைகளையும் தாராளமாய் கொடுக்கிறவர், ஏராளமாய் கொடுக்கிறவர், சம்பூர்ணமாய் கொடுக்கிறவர், சகலவித நற்கிரியிலும் ஆண்டவரே நல்வசனங்களிலும் நல்ல ஆறுதலிலும் ஆண்டவரே இப்பொழுதே அப்பா அவங்க பெருகும்படிக்கு அவங்களுக்கு கிடைக்கும்படிக்கு செய்வீராக ஆண்டவரே. சகலவித நன்மைகளையும் அனுபவிக்கும்படிக்கு உதவி செய்வீராக. சகலவித கிருபையும் கட்டளையிடுவீராக. அவங்களுக்கு தேவையான சமாதானத்தை கட்டளையிடுவீராக. மனதுருகி மனதுருகி இந்த வறட்சியின் மத்தியிலும் இந்த எங்களுடைய வாழ்க்கையில உள்ளதான வனாந்திரம் போல காணப்படுகிற எங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் உண்டாகணுமே என்று சொல்லி அநேகர் கண்ணீரோடு கேட்டுக்கொண்டிருக்கிறாங்கப்பா. ஒவ்வொருவருக்கும் வழிகள் திறக்கப்படுவதாக, வனாந்திரத்திலே வழிகள் திறக்கப்படுவதாக, புதிய காரியம் நடப்பதாக.
அப்பா, புதிய காரியம் நடப்பதாக. உன் சுக வாழ்வு துளிர்க்கும், உன் சுக வாழ்வு துளிர்க்கும். நிச்சயமாகவே நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. நீ எதிர்பார்த்திருக்கும் நல்ல முடிவை உனக்கு கொடுக்கும்படிக்கு நான் இப்பொழுதே உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். உன்னிடத்துல வந்திருக்கிறேன். நான் உன்னை நன்மையாய் ஆசீர்வதிக்கிற கர்த்தர். நான் உன் மேல சமாதானமான நினைவுடையவராயிருக்கிறேன். உனக்கு தீங்கு செய்யும்படிக்கு அல்ல, நான் தீங்கை மாற்றி போடுகிறேன் என்று சொல்லுகிறார். தீமையை அவர் நன்மையாய் மாற பண்ணுகிறார். யார் யார் அவரை ஏற்றுக்கொண்டீங்களோ இப்பொழுது உங்களுக்கு என்னென்ன காரியங்கள் சாபமாய் அல்லது பொல்லாங்காய் தோன்றுகிற அத்தனை இயேசுவின் நாமத்தினால பொல்லாங்காய் தோன்றுகிற யாவற்றையும் விட்டு நீங்க விலகுவதற்கு ஒப்பு கொடுத்து விட்டீங்க. அதனால பொல்லாங்காய் கிரியை செய்கிற ஆவியின் கிரியை அலக்களித்து இப்பொழுதே வெளியே போகிறது இயேசுவின் நாமத்தினால. இப்பொழுதே நலமானதை பிடித்துக் கொள்ளுங்க, நலமானதை பிடித்துக் கொள்ளுங்க, நலமானதை பிடித்துக் கொள்ளுங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் சமூகம் பிரசன்னம் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அவரை அற்பமாய் எண்ணாதிருங்க. அந்த பிரசன்னம் உங்களை நிறைத்து கொண்டிருக்கிறது. சிலர் வாஞ்சையோடு இருக்கிறீங்க. இப்பொழுது ஆண்டவர் உங்களை சந்தோஷத்தினால நிரப்புகிறார், விடுதலையினால நிரப்புகிறார். பரிசுத்தாவியினால் உண்டானதான சந்தோஷம் உங்களை அதிகமாய் நிரப்பிக் கொண்டிருக்கிறது. நீங்க இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு அவருடைய சமாதானத்தை பெற்றுக்கொண்டே இருக்கிறீங்க. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. ஆண்டவர் உங்களை தொட்டு விட்டார் என்ற விசுவாசத்தோடு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அப்ப ஒவ்வொருவரையும் தொட்டு நீ ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. அற்புதத்தை பெற்றுக்கொண்ட, நன்மையை பெற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்காக ஸ்தோத்திரம். உம்மிடத்துல நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருக்கட்டும். உம்மை அதிகமாய் துதிப்பார்களாக. இன்னமும் கிருபை பெருகுவதாக. காத்து வழி நடத்துங்க, மறைத்துக் கொள்ளுங்க. அவங்க ஜீவனெல்லாம் உமக்குள் மறைக்கப்பட்டிருக்கிறதப்பா. அதை தொடர்ந்து விசுவாசித்து உமக்குண்டதாய் உண்மையாய் நடக்க உதவி செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
அன்பானவர்களே, Blessing Prophetic Ministries YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெப உதவிக்கு 9342622843 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். Website bpm.org.in. God bless you.